It brings us closer by one year to our death day. இதை நாம் நினச்சி பார்க்கறது இல்லை. இந்த பர்த்டேன்னு சொல்லும்போது ஒரு பிரார்த்தனை பல இடத்துல செஞ்சுருக்கக்கூடிய விஷயம் இங்கேயும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். குழந்தைகளுக்கு பிறந்த நாள் செலிப்ரேஷன்ஸ் எல்லாம் கொண்டாடுறோம். கொண்டாட்டம் வேண்டாங்கிற பழைய காலத்தில் பிறந்த நாள்னா ஒரு நாலு வேதவித்தரை கூப்பிட்டு ஒரு ஆயுஷ்ஹோமம் பண்ண சொல்லி பிராமணர்களுக்கு போஜனம் பண்ணி வச்சு அப்படி பண்ணுவாள். இப்போ அப்படி யாரும் பண்ணுறதாக தெரியலை. இப்போ அது ஒரு பெரிய ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் விஷயமாக போயிடுது. அதுக்கு தனியாக பர்த்டே ஈவெண்ட் மேனேஜர்ஸ் எல்லாம் இருக்கா, செக் எழுதி கொடுத்தா போகிறோம், எல்லாத்தையும் அவன் ஏற்பாடு பண்ணிவிடுவான். என்ன வேணால் சின்ன குழந்தைகளுக்கு நாலு வயசு அஞ்சு வயசு அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? பச்சை குழந்தை அதுக்கு ஒன்றும் தெரியாது. அப்பா அம்மா பெரியவா தான் நாம் அதுக்கு பொறுப்பெடுத்துட்டாகணும். கீழே ஒரு நாள் சொல்லியிருக்கேன், பன்னெண்டு வயசு பர்யந்தம் ஒரு குழந்தை செய்யக்கூடாது நல்லது கெட்டது எதுக்கும் அதுக்கு பொறுப்பு கிடையாது. சாஸ்திரம் அப்படி தான் இருக்குது. பன்னெண்டு வயசுக்கு மேலே தான் அவன் பொறுப்பாளி ஆவான். அதனால் நாலஞ்சு வயசு குழந்தைக்கு ஒன்றும் தெரியாது. ரெண்டு விஷயங்கள் நாம் ரொம்ப ஜாக்கிரதையாக அவாய்ட் பண்ணோம் பர்த்டே செலிப்ரேஷன்ஸில். அது I don't intend to be a killjoy. நன்னா கொண்டாடட்டும், நன்னா சந்தோஷமாக இருக்கட்டும். அஞ்சு வயசு குழந்தை கேர்ஃப்ரீயாக இருக்க வேண்டிய வயசு, அந்த வயசில் இல்லாமல் வேறு எப்போ இருக்க போகிறது? சந்தோஷமாக விளையாடட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும், வேண்டாங்கலை. ரெண்டு விஷயத்தை மாத்திரம் அவாய்ட் பண்ணோம். வெள்ளைக்காரன்ட்டேருந்து படித்த ஒரு பழக்கமாக அஞ்சாவது பர்த்டேன்னு சொன்னாக்கா அஞ்சு மெழுகுவத்தி ஏற்றி வச்சு வாயால் ஊத சொல்கிறது, இதை அவாய்ட் பண்ணோம். நம்முடைய சம்பிரதாயமே விளக்கு ஏற்றி வைக்கக்கூடிய சம்பிரதாயமே தவிர ஏற்றி வச்ச விளக்கை அணைக்கக்கூடிய சம்பிரதாயம் நம்முடையது இல்லைங்கிறது முதல்ல முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இந்த கேக் கட்டிங்னு ஒன்று பண்ணுறா பாருங்க. எக் இல்லாமல் கேக் பண்ணலாம், ஆசிரியே பண்ணாக்கா அது விஷயம் வேறு. அப்படி யார் பண்ண போகிறா? ஈவெண்ட் மேனேஜர் அவன் எங்கேருந்தோ வரப்போகுது. அது வந்து அந்த என்றைக்குமே சாப்பிடக்கூடாது, அந்த பதார்த்தத்தை என்றைக்குமே சாப்பிடக்கூடாது. பிறந்த நாள் அன்றைக்கி அந்த குழந்தையுடைய வயத்தில் இந்த போகக்கூடாத விஷயங்கள் போகும்படியாக நாம தான் காரணமாக போயிடுறோம். குழந்தைக்கு என்ன தெரியும்? ஏதோ திதிப்பாக இருக்குது, அது மட்டும் சாப்பிட்றது. அப்பா அம்மாவுக்கு தான் அந்த பொறுப்பு வந்து சேரும், அந்த பாப்பம் வந்து சேரும். அதனால் குழந்தைக்கு பிடிச்ச பட்சங்கள் என்ன வேணால் பண்ணி கொடுங்க. பாயசமாக இருக்கட்டும், ஸ்வீட்டாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சாப்பிட்டோம். இந்த இந்த எக்கோடு இருக்கக்கூடிய சமாச்சாரங்கள், வெளியிலேருந்து வரக்கூடிய சமாச்சாரம் வேண்டாம். இந்த ரெண்டு முக்கியமாக எக்கு வேண்டாங்கிறது ஒன்றும், வாயால் ஊதி அந்த மெழுகுவத்தி அணைக்கிறது வேண்டாம். இது ரெண்டையும் முக்கியமாக வச்சுக்கணும். சனாதன தர்மத்தில் நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் தான் அவசியம் பண்ணணும். மீதி குழந்தைங்களுக்கு புது சட்டை வாங்கி கொடுங்கோ, அவளுக்கு நல்லா விருந்தி சாப்பாடு போடுங்க, எல்லாம் பண்ணுங்க, வேண்டாங்கிற இந்த ரெண்டு விஷயத்தை மாத்திரம் அவாய்ட் பண்ணணும். பர்த்டே கொண்டாடுறோமே, பிரத்யாயாந்தி கதா புனர்ண திவசாக, போன நாள் திரும்பி வராது. காலோ.